தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் நடத்திய பொதுக்குழு கூட்டம் மற்றும் மாநில நிர்வாகிகள் தேர்வு புதுக்கோட்டை மா கிராண்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தேர்தல் அதிகாரியாக வழக்கறிஞர் ராஜா ஆதிமூலம் பங்கேற்று நடத்தினார். இந்திய குத்துச்சண்டை கழகத்தின் பொதுச் செயலாளர் ஹமந்தகுமார், பொருளாளர் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தினர் ஆகியோர் கண்காணிப்பாளராகவும் கலந்து கொள்ள 34 மாவட்டங்களைச் சார்ந்த குத்துச்சண்டை கழக தலைவர், செயலாளர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தனர். மாநில தலைவராக பொன் பாஸ்கரன், மாநில பொதுச் செயலாளராக மொய்தீன் இப்ராஹிம், மாநில பொருளாளராக பிரபு வெங்கடேசன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை புதுக்கோட்டை மாவட்ட குத்துச்சண்டை கழக தலைவர் SVS Jayakumar மற்றும் செயலாளர் சேது கார்த்திகேயன் செய்திருந்தார். தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் மாநில நிர்வாகிகளை பொன்னாடை போர்த்தியும் மலர்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இன்றைய தேதியில் வந்து தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் வந்து 2024-28க்கு எலெக்ஷன் நடத்தி அதில் தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக செயலாளர் இவர்களை தேர்ந்தெடுத்தோம். தலைவராக பொன் பாஸ்கரன், செயலாளராக இப்ராஹிம், அட்மினிஸ்ட்ரேஷன் செக்ரட்டரியாக டாக்டர் நாகராஜ், பொருளாளராக பிரபு வெங்கடேஷ் இவர்களை தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் தேர்ந்தெடுத்தது. கிட்டத்தட்ட 34 மாவட்டத்திலிருந்து வந்து ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இன்டர்நேஷ்னல் குத்துச்சண்டை கழகம், அதாவது உலக அளவிலான இன்டர்நேஷ்னல் பாக்ஸிங் நடத்துறதுக்கு தமிழ்நாட்டுக்கு PFI வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு. கூடிய விரைவில் நம்ம நேஷ்னல்ஸ் ஒன்று அண்டர் 22 அப்படின்றதில் வந்து நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். அது இல்லாமல் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்துடைய முக்கிய நோக்கம் பட்டி தொட்டி எல்லாம் கிராமங்களில் எல்லாம் இந்த குத்துச்சண்டை கழகத்தை கொண்டு சேர்க்க வேண்டும், குத்துச்சண்டை வீரர்களை வளர்க்க வேண்டும் அப்படின்ற மோட்டிவோடு நாங்கள் இந்த எலெக்ஷனை நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆதரவோடு நாங்கள் இந்த அசோசியேஷனை நடத்துறதுக்கு தேவையான வேலைகளை செய்திருக்கோம். நன்றி.